வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வு விவகாரத்தில் இருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க சட்டங்களில் உரிய திருத்தம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கடிதம் எழுதியிருக்காங்க. TET தேர்வு விவகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு மாநிலத்தில் 75 மார்க்கும், அதே தேர்வர்கள் வந்து மற்ற மாநிலத்தில் எழுதுகிறப்ப 82 மார்க்கும் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. TET தேர்வு விவகாரத்திலிருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க உரிய சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. TET தேர்வு தொடர்பாக கல்வி உரிமை சட்டங்கள் மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழும சட்டங்களில் உரிய திருத்தங்கள் செய்து ஆசிரியர்களை பாதுகாக்குமாறு பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்து அவர் நேற்று வெளியிட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் அப்பணியில் தொடர 2 ஆண்டுக்குள் TET தேர்வை எழுதி தகுதி பெற வேண்டும். தகுதி பெறாவிட்டால் பதவி உயர்வுக்கு தகுதியற்றவராக இருப்பார். சிலர் வந்து அதை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து உடனடியாக பணி இதை ராஜினாமா பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. 2010 ஆகஸ்ட் 23க்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளித்திருப்பதும் கல்வி உரிமை சட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள தற்பொழுதைய தீர்ப்பு ஆசிரியர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட விலக்கினை மீறி TET கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்கள் இப்பொழுது 2 ஆண்டுக்குள் TET தேர்வு பெறாவிட்டால் அவர்களின் வேலை பறிக்கப்படும் என்ற நிலை பொதுவாக நிர்வாக சிரமத்தையும் ஆசிரியர்களுக்கு தனிப்பட்ட சிரமத்தையும் ஏற்படுத்தும். பணி நிபந்தனைகளில் இத்தகைய மாற்றங்கள் ஆசிரியர்களின் உரிமைகளை மீறுவதாக உள்ளது. இது ஆசிரியர் நியமனத்தின் பொழுது நடைமுறையில் இருந்த சட்டப்பூர்வ விதிகளின் கீழ் முழுமையாக தகுதி பெற்று முறையாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களின் பெரும்பாலானோரை பாதிக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ 4 லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அவர்கள் சட்டப்படியான மற்றும் முறையான செயல்முறைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அதோடு 2011 TET-இல் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பல ஆண்டுகளுக்கு முன் பணியில் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு TET தேர்வை முந்தைய தேதியில் அமல்படுத்தியது என்பது பணி உரிமைகளில் குறிப்பிடத்தக்க இடையூறை உருவாக்குகிறது. இது மாநிலத்தின் நிர்வாக ரீதியாக சாத்தியமற்ற நிலையை உருவாக்கிறது. பள்ளி கல்வி அமைப்பின் செயல்பாட்டை சீர்குலைக்கும் வகையில் கடுமையான அபாயத்தையும் ஏற்படுத்துகிறதுங்க. ஸோ ஆட்சேர்ப்பு சுழற்சிகள், ஆசிரியர்கள் தன்மை மற்றும் கிராமப்புற தொலைதூர பணிகளின் பணி நிலைமை ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையான ஆசிரியர்களை மாற்றுவது சாத்தியமற்றது. ஸோ RTE சட்டப்பிரிவின்படி நாடு முழுவதுமே கட்டாய கல்வி சட்டத்தின்படி TET தேர்வு கண்டிப்பாக நடத்தியே ஆகணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் TET தேர்வுடைய மதிப்பெண்கள் 75ஆக மாற்றணும். 82ஆக இருக்கக்கூடிய மதிப்பெண்களை 75ஆக மாற்றி ஒரு புதிய உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு கோரிக்கை பல வைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த 75 மார்க் எடுத்தால் TET pass. Already எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க்குன்றது கோர்ட்டில் தீர்ப்பு வந்துருச்சு. ஏன்னா இதை வந்து மேற்கோள் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TET தேர்வில் பிசி எம்பிசிக்கு 75 மார்க் எடுத்தால் பாஸ் என்ற ஒரு அறிவிப்பை விரைவில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் கோர்ட்டுடைய இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த மாதிரியான தகவல்கள் அனைத்துமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய முடிவுகள் ஆவலுடன் வருகை போகிறது. அதிகபட்சமாக டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா,
TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வு விவகாரத்தில் இருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க சட்டங்களில் உரிய திருத்தம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கடிதம் எழுதியிருக்காங்க. TET தேர்வு விவகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு மாநிலத்தில் 75 மார்க்கும், அதே தேர்வர்கள் வந்து மற்ற மாநிலத்தில் எழுதுகிறப்ப 82 மார்க்கும் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. TET தேர்வு விவகாரத்திலிருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க உரிய சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. TET தேர்வு தொடர்பாக கல்வி உரிமை சட்டங்கள் மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழும சட்டங்களில் உரிய திருத்தங்கள் செய்து ஆசிரியர்களை பாதுகாக்குமாறு பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்து அவர் நேற்று வெளியிட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் அப்பணியில் தொடர 2 ஆண்டுக்குள் TET தேர்வை எழுதி தகுதி பெற வேண்டும். தகுதி பெறாவிட்டால் பதவி உயர்வுக்கு தகுதியற்றவராக இருப்பார். சிலர் வந்து அதை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து உடனடியாக பணி இதை ராஜினாமா பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. 2010 ஆகஸ்ட் 23க்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளித்திருப்பதும் கல்வி உரிமை சட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள தற்பொழுதைய தீர்ப்பு ஆசிரியர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட விலக்கினை மீறி TET கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்கள் இப்பொழுது 2 ஆண்டுக்குள் TET தேர்வு பெறாவிட்டால் அவர்களின் வேலை பறிக்கப்படும்.
என்ற நிலை பொதுவாக நிர்வாக சிரமத்தையும் ஆசிரியர்களுக்கு தனிப்பட்ட சிரமத்தையும் ஏற்படுத்தும். பணி நிபந்தனைகளில் இத்தகைய மாற்றங்கள் ஆசிரியர்களின் உரிமைகளை மீறுவதாக உள்ளது. இது ஆசிரியர் நியமனத்தின் பொழுது நடைமுறையில் இருந்த சட்டப்பூர்வ விதிகளின் கீழ் முழுமையாக தகுதி பெற்று முறையாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களின் பெரும்பாலானோரை பாதிக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ 4 லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அவர்கள் சட்டப்படியான மற்றும் முறையான செயல்முறைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அதோடு 2011 டெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பல ஆண்டுகளுக்கு முன் பணியில் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு TET தேர்வை முந்தைய தேதியில் அமல்படுத்தியது என்பது பணி உரிமைகளில் குறிப்பிடத்தக்க இடையூறை உருவாக்குகிறது. இது மாநிலத்தின் நிர்வாக ரீதியாக சாத்தியமற்ற நிலையை உருவாக்கிறது. பள்ளி கல்வி அமைப்பின் செயல்பாட்டை சீர்குலைக்கும் வகையில் கடுமையான அபாயத்தையும் ஏற்படுத்துகிறதுங்க. ஸோ ஆட்சேர்ப்பு சுழற்சிகள், ஆசிரியர்கள் தன்மை மற்றும் கிராமப்புற தொலைதூர பணிகளின் பணி நிலைமை ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையான ஆசிரியர்களை மாற்றுவது சாத்தியமற்றது. ஸோ RTE சட்டப்பிரிவின்படி நாடு முழுவதுமே கட்டாய கல்வி சட்டத்தின்படி TET தேர்வு கண்டிப்பாக நடத்தியே ஆகணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் TET தேர்வுடைய மதிப்பெண்கள் 75ஆக மாற்றணும். 82ஆக இருக்கக்கூடிய மதிப்பெண்களை 75ஆக மாற்றி ஒரு புதிய உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு கோரிக்கை பல வைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த 75 மார்க் எடுத்தால் TET pass. Already எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க்குன்றது கோர்ட்டில் தீர்ப்பு வந்துருச்சு. ஏன்னா இதை வந்து மேற்கோள் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TET தேர்வில் பிசி எம்பிசிக்கு 75 மார்க் எடுத்தால் பாஸ் என்ற ஒரு அறிவிப்பை விரைவில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் கோர்ட்டுடைய இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த மாதிரியான தகவல்கள் அனைத்துமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய முடிவுகள் ஆவலுடன் வருகை போகிறது. அதிகபட்சமாக டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.